அந்த கருப்பசாமி பாடலை வந்து பாடலாம். அதுலதான் நீங்க கேட்கிற அதை அடுக்கடுக்க நம்ம எல்லா நம்ம கருப்பரையும் நம்ம அழைக்கலாம். இந்த அளவுக்கு நான் சொல்லும் போதே எனக்கு வந்து ஒவ்வொரு முறையும் வந்து இங்கே வரும்போதும் சரி, நான் ஒவ்வொரு விஷயத்தையும் நான் தொடும்போதும் சரி, என்னுடைய தெய்வத்தை வணங்காம எந்த விஷயத்தையுமே நான் தொடுறதே இல்லை. என்னுடைய வாழ்க்கையில நான் உண்மை அந்த நேரத்துல சொல்றேன். நான் என்னன்னா, இந்த இடத்துல வந்து எனக்கு வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு சக்தி இங்கே இருக்குது. கண்டிப்பா எப்பவுமே சொல்றேன், எப்பவுமே சொல்றேன், கண்டிப்பா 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 ஐயா, கண்டிப்பா ஐயா. ஏன்னா நான் வந்து எவ்வளவு சினிமாக்கள் பாடியிருக்கேன் அப்படின்னா கிட்டத்தட்ட 400 சினிமா பாடலுக்கு மேல நான் பாடியிருக்கிறேன். ஆனா எனக்கு வந்து எல்லா இசையமைப்பாளர்கிட்டையும் வந்து நான் பாடியிருக்கிறேன். எனக்கு வாழ்க்கை கொடுத்தது வந்து இந்த கருப்பசாமி பாடல் தான். இந்த பாடலை வந்து நான் தொலைக்காட்சியில பாடினதுக்கு அப்புறம் தான் இந்த உலகம் பூரா வந்து சுற்றுறதுக்கு எனக்கு முக்கிய காரணமா இருந்தது. உண்மையில இந்த நேரத்துல வந்து என்னுடைய கருப்பருக்கு, என்னுடைய காவல் தெய்வத்துக்கு நன்றியை சொல்லி உங்க முன்னால, அதுவும் இந்த மண்ணுல என்னுடைய குலசாமி கோயில்ல இந்த பாடலை பாடுறத ரொம்ப சந்தோஷமா நினைக்கிறேன். இப்போ வந்து நான் ஒரு கச்சேரியில பாடுற மாதிரி தான் பாட போறேன், சரிங்களா? ரெடியா? ரெடியா? நான் கருப்பான்னு சொல்ல, நீங்களா கருப்பான்னு சொல்லணும், சரியா? கருப்பா கருப்பா. கட்டே கருப்புலிங்கா காத்து நிற்கும் மகாலிங்கம், உன்னை அந்த ரத்தில் தான் வரவழைத்து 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 வரவழைத்தேன். ஐயா கட்ட கருப்புலிங்கம் காத்து நிற்கும் மகாலிங்கம், உன்னை அந்த ரத்தில் தான் வரவழைத்து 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 வரவழைத்தேன். ஐயா ஆதிகளுடைய மடை நிலமெகு மண்ணா நிலமெகு மண்ணா நிலமெகு மண்ணா, உன்னை சட்டி முட்டி தாளம் கொட்டி வரவழைத்த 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 வரவழைத்தே. ஐயா வேலாயுதம் பறவைக்காளி மலையாள கருப்பா சன்னியாசி முன்னாடி பேச்சுமா மாங்கல்ய காரியம் ஒன்று கன்னிமார்கள் வைராகி மாரியம்மா பூமாரி காமாட்சி மோர்தன் அழகிய பொன்னாளி காளி பாண்டுமுனே கருப்பா வாயா. ஐயா வேலாயுதம் பறவைக்காளி மலையாள கருப்பா சன்னியாசி முன்னோடி பேச்சியம்மா மாங்கல்ய காரியம் ஒன்று கன்னிமார்கள் வைராகி மாரியம்மா பூமாரி காமாட்சி மோர்தனா அழகிய பொன்னாளி மலை காளி பாண்டி முனி எங்க சிவந்தாங்கோட்டை நல்ல முனீஸ்வரர் ஐயா, எங்க சங்கரபதி கோட்டை ஐயா.
இந்த மக்களை எல்லாம் காவ காக்க வாருங்கய்யா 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 வாருங்கய்யா. அவ வந்துட்டாரு, நம்ம கோட்டை கருப்ப வந்துட்டாரு, சண்டி கருப்ப வந்துட்டாரு, மண்டி கருப்ப வந்துட்டாரு, நம்ம மலையாள கருப்ப வந்துட்டாரு, நம்ம 18ஆம் படி கருப்ப வந்துட்டாரு. இந்த பறவைக்காளி எல்கையில நம்ம மக்களை எல்லாம் காவ காக்க வந்துட்டாரு. அங்கே இடி முழங்குது கருப்பசாமி தங்க கலசமின்னுது. இடி முழங்குது கருப்பசாமி தங்க கலசமின்னுது. இங்க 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 இடி முழங்குது கருப்பசாமி தங்க கலசமின்னுது. பாட்டு பாடி தாளம் எல்லாம் கொட்டி பாடி, பாட்டு பாடி பாட்டு பாடி தாளம் எல்லாம் கொட்டி பாடி. இடி முழங்குது கருப்பசாமி தங்க கலசமின்னுது. இடி முழங்குது கருப்பசாமி தங்க கலசமின்னுது. ஐயா கோட்டை கருப்பசாமி குணமுள்ள குறிசாமி, கோட்டை கருப்பசாமி குணமுள்ள குறிசாமி, வராங்க குதிரையிலே, வராங்க குதிரையிலே பரமடிக்க எந்த நேரம், வராங்க குதிரையிலே பரமடிக்க எந்த நேரம், தர்மராஜன் இந்த தரணிய அடுக்கிறவன். ஐயா கொல்லிமலை சந்தனமா பரம்பு மலை முல்லப்பூவா தென்மதுரை குங்குமமா. எங்க மலையாள கருப்பனுக்கு, எங்க 18ஆம் படி கருப்பனுக்கு வண்டி வண்டியா சீதனமா. ஐயா வணக்கம் முருது கும்மியதிருது ஐயா வர்றேன் நிறமே, வணக்கம் முருது கும்மியதிருது ஐயா வர்றேன் நிறமே. கோட்டையாண்டு சாமி, கோட்டையாரு சாமி, இவ கோட்டையாண்டு சாமி, கோட்டையாரு சாமி. வணக்கம் நன்றி நன்றி நன்றி.